Pariyerum Perumal படத்தை இயக்கி தனக்கென ஒரு இடத்தை தமிழ் சினிமாவில் பிடித்து கொண்டவர் இயக்குனர் Mari Selvaraj. அதைத் தொடர்ந்து தனுஷ் நடிப்பில் கர்ணன் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் வடிவேல் நடித்த மாமன்னன் திரைப்படத்தை இயக்கியுள்ளார் Mari Selvaraj. தற்போது Vaazhai என்ற படத்தை இயக்கி தயாரித்து வருகிறார். Vaazhai திரைப்படம் கிராமத்து கதையம்சத்துடன் கூடிய கதையோடு எடுக்கப்பட்டுள்ளது என சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இந்த படத்தில் Kalaiyarsan கதாநாயகனாக நடிக்க நிகிலா விமல் கதாநாயகியாக நடித்துள்ளார். மற்றொரு நாயகியாக Dhivya Duraisamy நடித்திருக்கிறாங்க. இதுவரை Mari Selvaraj இயக்கிய படங்களை விட வித்தியாசமான கதைக்களத்தில் இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில தற்போது இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள மூன்றாவது பாடல் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஏ ஒத்த சட்டி சோறு Kara ottikitta cheru என துவங்கும் இந்த பாடல் அன்பு, உழைப்பு போன்ற ஏழைகளின் வலியை உணர்த்தும் விதத்தில் உள்ளது. Santhosh Narayanan இசையமைத்துள்ள இந்த பாடல் வெளியாகி தற்போது ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. மேலும் இப்படம் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.